நோய் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்முடைய இதயத்தில் தான் நோய் ஆரம்பிக்குது. இதயம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்முடைய மனம் இருக்குது. அந்த மனதில் இருந்தால் ஒவ்வொரு நோயும் ஆரம்பிக்குது. நமக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு விளைவிச்சிட்டாங்க, அந்த தீங்கு விளைவித்ததன் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க மேலே வந்துட்டு அந்த இப்படி செஞ்சிட்டாங்களேங்கிற துக்கத்தில் நம்ம அந்த பழி தீர்க்கிற எண்ணத்துலேயே இருப்போம். இது ஒரு நோயாக மாறும். ஏன் நோயாக மாறும் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் உங்களுக்கு தப்பு செஞ்சிட்டாரு, அந்த தப்பு சிந்தனை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்கோ ஒருத்தருக்கு இது போலவோ இதற்கு அதிகமாகவோ குறைவாகவோ ஏதோ தவறு செஞ்சுருப்பீங்க. அதோடைய பிரதிபலனாக அதற்கு சோதனையாக தான் இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு சோதனை கொடுத்துருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அதை மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னாலோ அதை பொறுத்துட்டீங்கன்னு சொன்னாலோ என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதற்கு வந்துட்டு என்னென்னா இது ஒரு பரிகாரமாக ஒரு தீர்வாக அமைஞ்சிடும். இப்போ நீங்கள் ம நீங்கள் மன்னிக்கலை அப்படின்னா இறைவனும் நீங்கள் செஞ்ச தப் தப்பை மன்னிக்க மாட்டார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நமக்கு வந்த எல்லா சோதனைகளும் காரணம் நம்ம யாருக்கோ செஞ்சுருக்கோம், அது நமக்கு வந்திருக்கு. அந்த வரக்கூடிய காலங்கள் நம்ம பொறுமையாக இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்துட்டு, நம்முடைய இதுலேருந்து எப்படி நோய் உருவாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ அந்த சிந்தனையிலே நம்ம இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம மற்றவங்கள சிரமப்படுத்துகிறோம். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம முடிவு பண்ணுறோம், ஒருத்தர் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு இருக்காருன்னா, இவர் இப்படிப்பட்டவர், இது மாதிரியான நம்ம ஒரு ஒரு தீர்வு ஒரு முடிவு செஞ்சிடறோம். அந்த முடிவின் மீது நம்ம செயல்படுறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையாகவே இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னா, அவர் செஞ்ச தவறுகளை மன்னிச்சிட்ருக்கு. நாம் அவர் கெட்டவன் சொல்லி முடிவு செஞ்சிடறோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இயற்கையே அவரை மன்னிச்சிட்ருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், அவரை வந்துட்டு ஒரு தீர்ப்பு வழங்குறோம், அவர் மோசமானவர் அப்படின்ட்டு. அப்போ என்னென்னா, நம்ம இயற்கைக்கு எதிராக இறைவனுக்கு எதிராக நம்ம நிற்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இறைவன் மன்னிச்சிட்டு இருக்கான், அவங்களுக்கு மன்னிப்பு மன்னிப்பு கிடைக்கப்பட்டுருக்கு, வாழ இறைவன் வாழ வைத்து கொண்டிருக்கின்றான், இயற்கை அவங்கள வாழ வச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு பொறாமப்படுறோம், அவங்க மேலே வந்துட்டு பழி சுமத்துறோம் அப்படின்னா நம்ம இயற்கைக்கு ஆப்போசிட் ஆயிரும். அப்போ இதுவும் நோய்களாக மாறும். அப்போ அந்த இதயங்களில் தான் நோய் இருக்குது. ஒரு மனிதர் இருக்கார், என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்துட்டு அந்த கவலை அப்படிங்கிற நிலை ஏற்படும் போது என்ன ஆகும்னா, அவருடைய இரைப்பை அப்படிங்கிற உறுப்பு சரியான முறையில் இயங்காது, அவரோட வயிறு சரியாக இயங்காது. இப்போ அது இரைப்பையில் ஆகும்போது என்ன ஆகும்னா, அங்கேருந்து தொந்தரவுகள் ஆரம்பிக்கும். அப்போ ஒருத்தருக்கு நோய் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளில் நோய் கிடையாது, அந்த உறுப்புகளுடைய நோய்க்கு காரணம் அதனுடைய மனநிலை. அந்த மனநிலை எப்போ மாற்றம் ஏற்படுதோ என்ன ஆகும்னா, அந்த உறுப்புகள் நோயாக மாறுது. இப்போ நோய்களுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய உள்ளம். அந்த உள்ளத்தில் வந்துட்டு என்ன இருக்குன்னு சொன்னால் இதயம், இதயத்தில் வந்துட்டு மனம் இருக்குது. அந்த மனதிற்குள்ள உள்ளம், அந்த ஆன்மா. அந்த ஆன்மா வந்துட்டு நமக்கு ஒரு நற்செய்திகளாக, இயற்கையின் செய்திகளை, இறை செய்திகளை நமக்கு அறிவிப்பின் மூலியமாக சொல்லிகிட்டே இருக்குது. நல் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், சுகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா துக்கத்தில் தான் வாழ்ந்துட்டுருப்போம், சோகத்தில் தான் வாழ்ந்துட்டுருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் சோகம் இல்லாத காரணம் என்னன்னு கேட்டால் நாளைய வாழ்க்கை பற்றி தான். இன்றைக்கி வந்துட்டு துன்பத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நம்முடைய நிலை என்னென்னா, நாளைக்கு எப்படி இருக்குமோங்கிற துன்பத்தில் இன்றைக்கி வாழ்கிறோமே தவிர இன்றைய துன்பம் நமக்கு பெருசாக தெரியல. அப்போ நாளைய துன்பம் அப்படி அப்படிங்கிறது நம்ம கையில் கிடையாது. அப்போ நம்ம என்ன தான் நம்மள்ட்ட பொருள்கள் இருந்தாலும் சரி, உயிர் நம்ம கையில் இருந்தாலும் சரி, எதுவுமே நம்மளோடது கிடையாது, இயற்கையுடையது தான்.
இப்போ நாளைக்கு நம்ம கையில் இல்லை. நாளைக்கு இன்றைக்கி நான் பணக்காரனாக இருக்கேன்னு சொன்னால் நாளைக்கு நான் அப்படியே இருப்பேனான்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், நாளைக்கு இதே மாதிரி நல்ல வாழ்க்கை அமையுமான்னு நமக்கு தெரியாது. இப்போ எதுவுமே நம்ம கையில் இல்லைங்கும்போது நம்ம எப்படி நாளைய வாழ்க்கையை பற்றி நம்ம கவலைப்பட முடியும்? துக் அது இப்படி தான் ஆயிரும் நம்ம சொல்ல முடியும். இப்போ எதுவுமே நம்ம கையில் இல்லாமல் இயற்கையின் கையில் தான் இருக்குது. அப்போ இன்றைக்கி ஒரு நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நோய் நாளைக்கு இப்படியே இருக்குமே நினைக்கும் போது நமக்கு கவலை அதிகமாகுது. ஒருத்தருக்கு இப்போ வலிச்சிருக்கிறது பற்றி பிரச்சனை இல்லை, நாளைக்கு இந்த வலி இருந்தால் என்ன ஆகும், வேலைக்கு போக முடியுமா, இல்லை வந்துட்டு என்னோடய குடும்ப சூழ்நிலை என்ன ஆகும், அந்த மாதிரி இருக்குதே தவிர நம்ம இதே பொறுமையாக இருந்துட்டோம், சகிப்புத்தன்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா, அந்த இறை செய்தியை நம்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் அதிலிருந்து வெளியே வந்துடலாம். இப்போ நோய்கள் அப்படிங்கிறது உள்ளத்தில் தான் இருக்குது. அந்த உள்ளத்துல தான் உறுப்புகளுக்கு போகுது. அப்போ நம்ம என்ன தான் நம்முடைய நோய்கள் வந்துட்டு நல்லானாலும் வந்துட்டு என்னென்னா அது தற்காலிகமானதாக இருக்கும். எப்போ அந்த உள்ளத்தில் அந்த நோய்கள், அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் அந்த குணமாகுதோ, அந்த கெட்ட சிந்தனைகள் குணமாக்கப்படுதோ, அப்போ தான் என்ன ஆகும்னா நம்ம நோய்கள் முழுமையாக குணம்.